நுரையீரல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? க்ளீன் பண்ணிவிட்டு அதை செய்யணும். க்ளீன் பண்ண தான் கஷ்டமாக இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். க்ளீன் பண்ணிட்டா ஈஸியாக செஞ்சிடலாம். இதை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் எப்படின்ட்டு. கடையிலே க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க இப்போது. இதை பாருங்கள், கடையிலே க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம அலசிட்டு அப்படியே செய்யணும், அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். நல்லா இதை கழுவிடணும். கழுவி இதை மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து அதுக்கு தேவையான பொருட்கள் மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், உப்பு, மஞ்சாத்தூள், கடுகு, வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை நல்லா பொடிசாக கட் பண்ணிங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு எல்லாத்தையும் வாரி அதில் போட்டுருங்க. கறிவேப்பிலை, வெங்காயம், தக்காளி பொடிசாக கட் பண்ணி அதில் சேர்த்துருங்க. மஞ்சாத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள், இப்போ மிளகுத்தூள். இப்போ கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க, நிறைய ஊற்றாதீங்க. இது நம்ம வறுக்க போகிறோம், அதனால் குழம்பு கிடையாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. இதுக்கு நாலு விசில் விட்டால் போதும். பாருங்கள், நாலே விசிலில் நல்லா வெந்துடுது. இப்போ குக்கரை இறக்கிடலாம். இப்போ அதுக்கு தாளிக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு, சோம்பு, கடுகு, கறிவேப்பிலை. இஞ்சி பூண்டு நல்லா நெசிங்க. ஒரு கடாய் வச்சுட்டு காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிடுங்க. அதில் கடுகு சேர்த்துருங்க. இப்போ சோம்பு சேர்த்துருங்க. இஞ்சி பூண்டு நெசுக்கி வச்சுருக்க மாதிரி அதையும் நல்லா போட்டு நல்லா வதக்குங்க. கடாயில் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கணும். இப்போ கறிவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம கறி எடுத்து அதில் கொட்டணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ கறி வெந்துருச்சு. அதை எடுத்து நுரையீரல் வெந்துருச்சு, அதை எடுத்து அதில் சேர்த்துருங்க கடாயில். அப்படியே நல்லா கலரி விட்டுருங்க. நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்படியே இறக்கி கூட நம்ம சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நல்லா திக்காக ஆக்கிட்டு சாம்பாரோ ரசமோ வச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி சாம்பார் வச்சுட்டு இதை நல்லா திக்கான பிறகு தொட்டுன்னு ச தொக்கு மாதிரி சாப்பிட போகிறோம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும்.
தொக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரச சாதமும் சாம்பார் சாதமும் நல்லாயிருக்கும். ம் அவ்வளோதான். எப்படி தொக்காயிடுச்சு பாருங்கள், சுண்டிடுச்சு பாருங்கள், தண்ணிலாம் தொக்காயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். ஒரு தடவை வேகமாக வச்சுட்டு நல்லா கலரிட்டு இறக்கிடலாம். ரெடி ஆயிடுச்சு. மத்தியானம் சாப்பாட்டுக்கு ரசம் சாம்பார், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நுரையீரல் தொக்கு. நீங்களும் இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி செய்யுங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா காரமாக நல்லாயிருக்கும் சாப்பிட. ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கடையிலே க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க.